ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு, எப்போதுமே ஒரு ராகவேந்தருடைய ஆலயத்திலிருந்து நமது சொற்பொழிவு ஏதாவது அந்த ஆலயத்தை பற்றிய செய்திகள்லாம் நமக்கு தந்துட்டுருப்போம். அந்த வகையில் வந்து இன்னைக்கு காலையில் ஒரு அற்புதமான ஆலயத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன். இது ஆராதனை துவக்க விழா அப்படின்னு சொல்லலாம். இந்த 353வது ஆராதனை விழாவில் இந்த இடத்துக்கு வந்து வர வைப்பதற்கு மலேசியா ஜேபியில் வந்து திரு குமார் அவர்களை கருவியாக்கி, அதன் பிறகு மலேசியா மந்த்ராலயம் என்று எல்லாரும் வந்து அதில் ஒருங்கிணைந்து இந்த இடத்துக்கு வர வச்சிருக்கிறார் குருராஜர். ஆனால் இன்றைக்கி வந்து நான் இப்போ இருக்க இடம் யாருக்கூட இடம் தான் பார்த்தோன்னா அது ராகவேந்திரர் இடம் தான். இருந்தாலும் ஒருத்தரை கருவியாக்கி தானே உட்காருப்பார். அப்படிப்பட்ட இது இந்த இடம் வந்து ஒரு வீடு, இல்லம் சொல்லுவோம் இல்லையா. நம்ம ஏற்கனவே வந்து இல்லந்தோறும் குரு ஸ்தோத்திர குரு பாராயணம் நிகழ்ச்சியெலாம் சொல்லியிருக்கிறோம், குருபாத சேவையெல்லாம். அப்படி நிறைய இல்லத்தில் வந்து நம்ம குரு பாராயணம்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த இல்லத்தில் வந்து அடியனுடைய சொற்பொழியும் நடக்கணும், குரு பாராயணம் நடக்கணும், ராகவேந்திர பாடல்களும் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சங்கல்பமாக வச்சு என்கிட்ட சொன்னது வேறு யாரும் இல்லை, சாட்சாத் நான் நிற்கிறாரு சாய் பவித்ரன். அதாவது எல்லாருக்கும் தெரியும், போர்ட் கிளாங்கில் வந்து பூஜையில் இருக்கிறாரு. அவர் ஒரு சேஃப்டி ஆஃபீஸராக கூட வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் திருமணம் ஆகலை. இந்த வயசில், அதாவது 10 வயசுலேயே அவர் வந்து ராகவேந்திரருக்கு வந்து பக்தனாகி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 25-26 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே ராகவேந்திரருக்கு இவ்வளோ பெரிய விஷயம் செய்யணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு தான் ராகவேந்திர பக்கம் வருவாங்க. ஆனால் அவனை சின்ன வயசுலேயே ராகவேந்திர அவனை வந்து எடுத்திருக்கிறாருன்னா ஏதோ ஒரு பெரிய அற்புதம்லாம் நடத்த போகிறாரு. உண்மையிலே இந்த சிலை வந்த ரூபம், இந்த பிருந்தாவனத்தை பார்த்தா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பிருந்தாவனத்தெல்லாம் நான் ஏற்கனவே ASRAMAM GURURAJAR YouTube சேனலில் சொல்லியிருக்கிறேன். அந்த பிருந்தாவனம் வந்த கதை எப்படி வந்து யாரை கருவியாக்குனாங்க, ஏன் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு, இதெல்லாம் கூட நம்ம அதில் பேசியிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சிலாவை பற்றி பேசியிருக்கிறோம். சின்னதாக வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சது இவ்வளோ பெருசாக வந்திருக்குது. இதெல்லாம் இந்த இல்லத்தில் நடந்தால் கூட இந்த மலேசியாவில் எங்களை வரவழைச்சது குமாரையா மூலமாக இருந்தால் கூட, இதற்கு முன்பு மலேசியாவுக்கு என்னை அழைக்கணும், எல்லா ஆலயங்களுக்கும் கூட்டு போகணும், சொற்பொழிவெல்லாம் நடத்தணும், ராகவேந்திர பற்றிய ஒரு நிறைய கருத்துக்களை அங்குள்ள மக்களுக்கு கொடுக்கணும். ஏன் மூலமாக, அதாவது இந்த மணிகண்டனை வரவழைத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு அன்பர் யார் என்று கேட்டால் சாட்சாத் எனக்கு வந்து ராகவேந்திரருடைய பெரிய பக்தர் என்று சொல்லலாம், திரு ராஜலிங்கம் ஐயா அவர்கள். அம்மன் சத்யநாதன் அவர்களுடைய நூலையெல்லாம் நிறைய படித்து அவரும் அவருடைய பங்கிற்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து பக்தாளுக்கு வந்து சத்சங்கம் போல் பல இடங்களில் சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் அம்மன் சத்யநாதன் அவர்கிட்ட சொன்னார், மணிகண்டனையும் நீ அடுத்த தடவை கூப்பிட்டுட்டு வாங்க மலேசியாவுக்கு, எனக்கு மேலே இருந்து, அதாவது அந்த மலேசியா மேப்பில் பார்க்கும்போது மேலே இருந்து கீழே வர எல்லா ஆலயங்கள் சென்டர்லாம் கூப்பிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய உரைகள் அங்கே நடக்கிற மாதிரி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். ஆனால் அது வந்து நடந்தது வந்து குமார் மூலமாக தான் நான் வந்தேன். ஆனால் இடையில வந்து இவருடைய நம்பர் வந்து மாறிடுச்சு, எனக்கு கான்டாக்ட் பண்ண முடியல. ஆனால் எனக்கு மைண்டில் வந்து புறப்படும் போது தோணுச்சு, என்னடா இது, நம்மளை வந்து முத முதல்ல எல்லா இடத்துலையும் சொற்பொழிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சவர் திரு ராஜலிங்கம் ஐயா ஆச்சே, ஆனால் இப்போ வந்து இப்படி நீங்கள் விட்டுருக்கீங்க, சரி அவரை பார்த்துட்டாவது போகணும், அந்த இடத்துல நான் இப்படிலாம் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லணும்னா கூட அவர் ஃபோன் நம்பர் மாறிடுச்சு. ஏன்னா சமீபம் வர நம்ம ஃபோன் நம்பர் அவர்கிட்ட கான்டாக்டில் இருந்தேன். இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அவருடைய ஃபோன் வந்து மாற்றிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சி நடக்குது. எதுக்கு இப்படி வந்து துண்டிப்புலாம் பண்ணாருன்னு தெரியல. அப்புறம் நான் பவித்ரன்ட்ட சொன்னேன், எனக்கு இப்படி ஒரு ராஜலிங்கம் ஐயான்னு ஒருத்தர் இருக்கார், எப்படியா கண்டுபிடிச்சி ஃபோன் நம்பர் தான்னு. அவருக்கு ஏதோ ரெண்டு ராஜலிங்கமாக தெரியல, கன்ஃபியூஸ் ஆனார். எந்த ராஜலிங்கம்னு கேட்கும்போது எனக்கு தெரியல, இப்போது அவருக்கு ஊர் அது மட்டும் தெரியும், மலேசியாவில் ஒரு இப்போது ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல அவர் இருக்கிறாருன்னு தெரியும், மற்றபடி எனக்கு அவருடைய டீட்டெயில் தெரியாது, நீ எப்படியா கண்டுபிடிச்சி கொடுனாரு. அவரும் 2-3 இடம் முயன்று அண்ணா கிடைக்கல அப்படின்ட்டாரு. சரி, ராஜலிங்க ஐயாட்ட சொல்லாமல் தான் மலேசியா வந்து போக வேண்டியிருக்க சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கும் போது தான் திடீர்னு பவித்ரன் அழைத்தார். ஐயா ராஜலிங்க ஐயாவோட நம்பர் கிடச்சிட்டு அவர் சொல்லிட்டாரு, நான் போர்க்லாங் வாரேன் அப்படின்னாரு. உண்மையிலே இந்த காலையில் வந்து போர்க்லாங்கில் வந்து மிகப்பெரிய சொற்பொழிவு நடந்தது. அதுதான் மலேசியாவில் முதல் பிருந்தாவனமாக இருந்திருக்கிறது என்பது எனக்கு இங்கே வந்த பிறகு தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயத்தில் அவரை சந்திக்க நேர்ந்தது. அங்கே கூட நான் அந்த ஆலயத்திற்கு முதலாக உள்ளே போகிறேன். மலேசியாவில் ஆராதனை விழா துவங்குவதற்கு முன்பே இந்த துவக்க வாரத்திலே அந்த ஆலயத்திற்கு செல்லும் பொழுது சாட்சாத் ராஜலிங்கம் ஐயா அங்கே மைக்கில் பேசிகிட்டு இருக்கிறாரு. பேசி அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, இப்படி ராகவேந்திரருடைய புகழை குருவாரம் குரு மகிமை வாரம் மூலமாக எடுத்து சென்ற திரு மணிகண்டன் இங்கே வந்திருக்கிறாரு, இவருடைய சொற்பொழிவை எல்லாரும் கேளுங்கன்னு சொல்கிறாரு. நினச்சி பாருங்க, அவர் ஒரு காலத்தில் அம்மன் சத்யநாதத்தில் வந்து சொன்னார், மணிகண்டனை கூப்பிட்டு இவருடைய சொற்பொழிவை தொடங்கணும்னு சொன்னார். ஆனால் இடையில எதுவுமே நடக்கலை. ஆனால் நான் இன்னொரு அன்பர் மூலமாக நாங்கள் வந்திருந்தாலும் கூட அதை துவங்க வைக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த ஆலயத்தில் அவரை வச்சு துவக்கி இருக்கிறாருன்னா இதுதான் ராகவேந்திர சுவாமி எந்த நேரத்தில் யாரை கருவியாக்குவாருன்னு தெரியல. அப்படிப்பட்ட தூய்மையான ஒரு பக்தர் ராஜலிங்கம் ஐயா. அவர் என்னுடைய வயசு மிகப்பெரியவர். நிறைய ராகவேந்திரோடைய அனுபவங்களெல்லாம் மக்களுக்கு சொல்லிட்டு இருந்தார். அவர்கிட்டையும் சில விஷயங்களில் இந்த மலேசியாவில் அவரை ராகவேந்திரர் எப்படி அவரை ஆட்கொண்டார், இங்கே என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ராகவேந்திர பக்தர்களுக்கு என்ன செய்தி சொல்ல போகிறீங்கிறதெல்லாம் கேட்டிருந்தோம். அவரும் அவருடைய சார்பில் நிறைய விஷயங்களை இந்த ஆராதனை திருநாள் விழாவாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப் போகிறார். அதை அவரிடமே கேட்போம்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைய எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நான் சொல்லணும். இவ்வளோ ராகவேந்திரருடைய ஆராதனை காலகட்டத்தில் இப்படி அமைஞ்சிருக்குது, எதிர்பார்க்காத ஒன்று தான். மணிகண்டன், சகோதரர் மணிகண்டன் வந்து அவர்களை கொண்டு வரணும். நிறைய தடவை அம்மன் சத்யநாதன் வந்திருக்காரு. போன பயணத்தில் கூட நிறைய பேர் மலேசிய மந்திராலயத்துக்கு வந்திருந்தாங்க. அந்த சமயம் திரு மணிகண்டன் அவர்கள் வர இயலவில்லை. எனக்கு அவருக்கு பாஸ்போர்ட் பிரச்சனை, விசா கிடைக்கல. அந்த ஒரு சூழ்நிலையில் எதிர்பார்த்தோம் நிச்சயம் அவர் வருவார்னு, வர முடியல. அதன் பிறகு தென்கரையார் வந்திருந்தார், அம்மன் சத்யநாதன் கூட மற்றவர்களும் வந்திருந்தாங்க, அவங்களுடைய குடும்பத்தாரெல்லாம். அது ஒரு காலகட்டம். அதன் பிறகும் நம்ம இரண்டு ஒரு பயணம் வந்து எதிர்பார்த்தோம், அமையலை.
இன்றைக்கு இதை நடத்தி கொடுத்துருக்காருன்னா ராகவேந்தர் தான். நான் என்ன நினச்சோம், நிச்சயம் எல்லா பிருந்தாவனங்களுக்கும் அவரை அழைத்து செல்ல வேண்டும், அவருடைய சொற்பொழிவை கேட்க வேண்டும். ஏன்னா ஆடியோவில், வீடியோவில், யூடியூப்பில் இதை தான் கேட்டிருக்காங்க பொதுமக்கள். நேரடியாக அவருடைய குரலை கேட்குறோம், நேரடியாக பார்க்கணுன்றது எல்லாருக்கும் ஆசை இருக்கலாம். அது எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிட்டுமா அப்படின்றது ஒரு சூழ்நிலை தான். நிச்சயம் வந்து அதை ராகவேந்தர் தான் ஒரு கருவியாக இருந்து திரு குமார் அவர்கள் மூலியமாக, திரு சாய் அவர்கள் மூலியமாக இன்றைக்கு நடத்தி கொடுத்திருக்கிறார். நிச்சயம் அது ராகவேந்தருடைய செயல் தான். ஏறத்தாழ மலேசியாவில் வந்து ராகவேந்தர் வந்து 30 ஆண்டுகளாக இங்கே உள்ள பக்தர்கள் வணங்கி வருகிறார்கள். எனக்கு ஒரு 27 ஆண்டுகள் ராகவேந்தருடைய பக்தியில் இருக்கின்றேன். ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு ராகவேந்தர் யாருன்னே தெரியாது. எங்களோட குடும்பத்திலேயும் அந்த வழிபாடு கிடையாது. ஒரு பண சிரம சூழ்நிலையில் தான் ராகவேந்தர் வந்து எனக்கு அமைஞ்சார். ஒரு இக்கட்டான சூழ்நிலை, பணப்பிரச்சனையில். ஆனால் அதற்கு முன்பாகவே எனக்கு நிறைய தேடல்கள் இருந்தது. ஒரு குருவை தேடி போகணும், நல்ல ஒரு குரு கிடைக்கணும் அப்படின்னு நிறைய சத்சங்கம்லாம் போயிருக்கிறேன். நிறைய பிருந்தாவனங்கள் இல்லை, இங்கே மலேசியாவில் வந்து பிருந்தாவனம் கிடையாது. எல்லாமே வந்து சென்டர்னு சொல்லக்கூடிய மையங்கள் தான் அதிகம். தெய்வீக வாழ்க்கை சங்கம், அகஸ்தியர், இது பாம்பன் சுவாமிகள், இது மாதிரி நிறைய இடங்கள், எல்லா இடங்களுக்கும் போயிருந்தப்பையும் ஆனால் மனம் லயப்படலை. இவ்வளோ இடங்களுக்கு போயும் அவங்களோட சற்சங்கம்லாம் கேட்டு கூட குருவாக ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரல. எல்லாம் கேட்போம் போவோம், கேட்போம் போய்கிட்டே தான் இருப்போம். அப்படி இருந்த காலகட்டங்கள் என்னுடைய 18-20 வயதிலிருந்தே ஆரம்பித்த அந்த தேடல் ராகவேந்தர் என்னுடைய 37வது வயதில் ராகவேந்தர் வந்து அமர்ந்தார்னு தான் சொல்லணும் என்னுடைய இதயத்தில். அவர் வந்து ஒரு தமிழரா ஒரு வங்காளியா அப்படின்னு கூட தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது அவரை பற்றி. அந்த ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து அமைஞ்சது கேள்விப்பட்ட ஒரு நண்பர் ராஜுன்ற மூலியமாக தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் மூலியமாக தான் கேள்விப்பட்டோம். நான் சொன்னேன், ஏற்கனவே நிறைய பேர் இருக்கிறாங்க, இதை நம்ம போய் பார்க்கணுமா அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு வீட்டில் பிரார்த்தனை நடக்கிறது, அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தார். கிளாங்கில் சந்தோஷம். அப்போ நான் கேரளா இருக்கிறேன். கேரளா இருந்து மோட்டர் பைக்கில் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து அவர்கள் வீட்டில் போய் குளித்து விட்டு அதன் பிறகு அன்று இரவு அங்கே போயிருந்தோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க, பார்த்தோம். எல்லாமே நல்லா ஒரு வாட்ட சாட்டமான ஒருத்தர் தான் உட்காந்துருக்கார் படத்தில் பார்த்தேன். ஆனால் என்னை அறியாமலே அவர் மேலே ஈர்ப்பு ஏற்பட்டுச்சு. அவர் யார் எதுன்னு நான் கேட்கல. அப்புறம் இரவு வீட்டுக்கு வந்த பிற்பாடு மறுநாள் எனக்கு அழைப்பு வந்தது. இந்த பண பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு நான் அப்போ ஒரு தொழிலில் இருந்தேன், பெரிய நஷ்டம். அதை ஈடுகட்டுறதுக்கு அந்த பண ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்துருந்தார். அந்த மிஷின்லாம் விற்று அந்த காசெல்லாம் அவர்களுக்கு சம்பள பாக்கியை கொடுக்க வேண்டியிருந்தது. அதெல்லாம் செட்டில் பண்ணி அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கும் போது மலேசியாவில் பிருந்தாவனங்கள் கிடையாது. அந்த காலகட்டத்தில் 97, 98களில் மலேசியாவில் பிருந்தாவனங்கள் கிடையாது, சென்டருங்கெல்லாம் கிடையாது. போர்ட் கிளைங்கில் ஆரம்பம் அது ஒன்று தான் இருந்தது ஆரம்பத்தில். 95, 96ல் தான் போர்ட் கிளைங் வந்தது. எல்லோரும் ஆரம்பத்தில் ஜோஹருக்கு போனவங்க தான். சிங்கப்பூர் அங்கே வந்து பிரார்த்தனைகள்லாம் பண்ணுவாங்க. திரு ராஜயோகன் பிள்ளை, துரை, டாக்டர் துரை அவர்கள், இப்படி நிறைய பேர் இங்கேருந்து போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஏன் இங்கேயே ஆரம்பிக்கக்கூடாதுன்னு போர்ட் கிளைமில் ஆரம்பித்தது தான். குணசிங்கம் இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் ஆரம்ப காலத்தில் இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஆரம்பித்தது தான். அதன் பிறகு செந்தோசாவில் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு டாக்டர் VS துரை அவர்கள் ஒரு எண்ணம் போட்டிருந்தார். அப்போ அம்மன் சத்யநாதன் சிங்கப்பூருக்கு வந்திருந்தப்போ அவர் மலேசியாவில் ஒரு 3 நாள் பயணம் இல்லை, ஒரு 10 நாள் தொடர்ந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க செந்தோசா மற்றும் மற்ற இடங்களுக்கெல்லாம். அதில் எல்லா இடத்துக்கும் எனக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எனக்கு நெருக்கம் கிடையாது, அவர் கூட அறிமுகமும் கிடையாது. அதில் தான் முதல் சந்திப்பு. அப்போ தான் ராகவேந்திரனுடைய புத்தகங்கள் முதல் பாகம் இரண்டாவது பாகமும் வாங்கி படித்தேன். அவர் வந்திருந்தப்போ அவரே ஓட்டோகிராபி கையெழுத்து போட்டு கொடுத்தார் புத்தகத்தில், அம்மன் சத்யநாதன் அவர்கள். அதை கேட்ட பிறகு முழுமையாக படித்த பிறகு தான் ராகவேந்தர் யாருன்னு மனசில் ஒரு சந்தோஷம். ஆஹா, ராகவேந்தர் தமிழ் தெரிஞ்சவர், தமிழ் தெரியாதவரை நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோமான்ற ஒரு சந்தேகம்லாம் இருந்தது. அதன் பிறகு என்னுடைய குடும்பத்திலையும் அறிமுகப்படுத்தியிருந்தேன், நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்தி, அப்புறம் கால ஓட்டத்தில் அப்படியே ராகவேந்தருடைய சென்டருங்களுக்கெல்லாம் போக ஆரம்பித்தோம். அதில் கிளைங் வந்து ரொம்ப நான் வேலை மாற்றலாகி வர்றதுனால இங்கே எனக்கு அருகாமையில் இருந்தால கிளாங் சென்டருக்கு போய்கிட்டு இருந்தோம், கிளாங் பிருந்தாவனத்துக்கு. அப்புறம் அது மிருத்திகா பிருந்தாவனமாக அமைஞ்சது. அங்கேயே அந்த எனக்கு அப்போல்லாம் ஒரு ஆசை இருந்தது, எப்படி தான் ராகவேந்தருக்கு பூஜை பண்ணுறாங்கன்றதெல்லாம் அதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சிது. ஏன்னா மத்வ ஆச்சாரியர்களை வச்சு ஆரம்ப காலங்களில் செஞ்சாங்க. கும்பாபிஷேகமும் அதே மாதிரி நடந்தது அம்மன் சத்யநாதன் தலைமையில். அதில் வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இவரோட வழிபாடு முறை எப்படி செய்யணும், எது பண்ணக்கூடாது, பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இருந்தது. அதுக்கு முன்னே எல்லாரும் தெரியாமல் ஏதோ போட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அவங்க அவங்க தெரிஞ்ச பாணியில். அதன் பிறகு நிறைய மாற்றங்கள், இதை எல்லாரும் எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுமே அப்படின்லாம் நினச்ச மனசில் அதை ராகவேந்தர் கால ஓட்டத்தில் எங்கெல்லாம் சொற்பொழிவு பண்ணாமல் சங்கல்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. கிளாங், ஈப்போ, ரவாங், பினாங், ஸோ இது எல்லா இடங்கள்லையும் நாங்கள் வந்து அதை பண்ணுறதுக்கு சரியான வாய்ப்புகள் கிடச்சிது. நிறைய பக்தர்களுக்கு தெளிவு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு நம்மள ஒரு கருவியாக ராகவேந்தர் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதுதான் ரொம்ப ஒரு விசேஷம். நான் எதிர்பார்க்கவே கிடையாது. நான் ஒரு சொற்பாளிவாளனும் கிடையாது, பாடகனும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கார் ராகவேந்திரர். அதுதான் அவர் நம்ம தேர்ந்தெடுத்தது. காரணம் காரியம் இல்லாமல் அவர் எதையும் பண்ண மாட்டார் நிச்சயம். ராகவேந்திரர் அவருடைய எல்லா காரியங்கள்லையும் சரி, நமக்கு கிடைச்ச அனுபவமும் சரி, நம்முடைய நண்பர்களுக்கும் சரி, குடும்பத்தாருக்கும் சரி, உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ராகவேந்திர பக்தர்களும் நிறைய மகிமை. இந்த அதெல்லாம் மகிமையெல்லாம் புத்தகமாக போட்டால் மலேசியாவிலே நிறைய மகிமை நடந்திருக்கு. இவ்வளோ மகிமைகள் இருக்கிறது. அதெல்லாம் போட்டால் ஒரு வால்யூம் பத்தாது. இன்றைக்கி அம்மன் சார் பண்ணுற மாதிரிலாம் பண்ண முடியாது. அதே நேரத்தில் ஞானமும் வேணும். பக்திக்கு பக்தி இருக்கட்டும், பக்தி தெளிவான பக்தியாக இருக்கணும் அப்படின்றது ஞானத்தை ஊட்டக்கூடிய அளவுக்கு அம்மன் சத்யநாதர் நூல்கள் வந்து தெளிவுபடுத்தியிருந்தது. நிறைய விஷயங்கள் அவரும் சொற்பொழிவுகளில் வந்து விளக்கம் கொடுப்பார். எந்த கேள்வி கேட்டாலும் சரி, நாங்கள் ஃபோன் பண்ணாலும் சரி, அதற்கு தெளிவு உடனே கொடுத்துருவார். அவ்வளோ வேலைகள்லையும் அவரும் அந்த சிரமத்தை பார்க்க மாட்டார். நம்ம கால் வந்தால் சரி, அதுக்கு பதில் வந்து உடனே போட்டுருவார். அந்த அளவுக்கு நெருக்கமாக ஏற்பாடு பண்ணி கொடுத்தது ராகவேந்தர் தான் எல்லாத்துலேயும். ஒரு கடைக்கோடியில் இருந்த ஒரு பக்தனை வந்து இன்றைக்கி மலேசியா முழுவதும் தெரியப்படுத்தியிருக்காரு. வெளியே தமிழ்நாட்டிலே நிறைய பேருக்கு என்னைய தெரியிற அளவுக்கு கொண்டு போனதும் அவர் தான். முப்பெரும் விழா நடந்தப்பையும் அறிமுகப்படுத்தி வச்சார் நிறைய பேருக்கு. அந்த அதெல்லாம் தொடர்புகள்லாம் இருந்து தென்கரையாரெல்லாம் இன்றளவும் தொடர்பில் இருக்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய மகன் திருமண வைபவத்திற்கு கூட ஊர்லேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அவர் வந்து வாழ்த்தெல்லாம் வந்து இங்கே நேரடியாகவே பண்ணியிருந்தார். திரு மணிகண்டன் அவர்களுடைய வாழ்த்து செய்தி எங்களுக்கு கிடைச்சிது. அம்மன் சத்யநாதனுடைய வாழ்த்து செய்தி எங்களுக்கு கிடைச்சிது. இதெல்லாம் ஒரு பெரும் பாக்கியம். பணங்காசை விட அந்த மாதிரி ஒரு பெரியவர்களோட ஆசி இது கிடைக்கிறது ஒரு பெரும் பாக்கியமாக நான் கருதுகிறேன். குழந்தைகளும் சரி, மற்ற எல்லாரும் மலேசியாவில் இருக்கிறவங்களும் சரி, இந்த ராகவேந்திரருடைய பக்தியில் ஈடுபடணும். எல்லாருக்கும் எல்லா காரியங்களும் நடைபெற வேண்டும். அவங்க நினைத்த காரியங்கள்லாம் கைகூடணும். நல்வழியில் சத் காரியங்களில் ஈடுபடணும் அப்படின்றதில் கேட்கல எனக்கு ரொம்ப விருப்பம். அது ஈடேறணும், அடுத்த தலைமுறைக்கும் இதை கொண்டு செல்லணும் அப்படின்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இதை எல்லாரும் செய்வாங்க. அதே மாதிரி இந்தியாவிலேருந்து நிறைய சொற்பொழிவாளர்கள் வரணும். வர்றவங்களை எல்லாத்தையும் எல்லா இடங்களுக்கும் கொண்டு போகணும். வந்துட்டு மெயினான டவுனுங்களே பண்ணிட்டு போயிடுறாங்க. உழு பிளேஸு அவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்புகள் இல்லாமல் போகுது. அது எனக்கு ஒரு குறையாக இருந்தது. இப்படி வரும்பொழுது ஒவ்வொருத்தரையும் கூட்டிகிட்டு போகிறதுல பெரிய சந்தோஷம். அடுத்த ஒரு பயணம் நிச்சயம் மணிகண்டன் அவருடைய குழுவினர் வரணும். ஒரு 10-12 நாளாவது இங்கே இருந்து எல்லா இடங்களுக்கும் போய் செய்யணும். இதெல்லாம் அறிமுகப்படுத்துன்றது என்னுடைய ஆசை. இதையெல்லாம் நீ ராகவேந்திரன் நடத்தி கொடுப்பார் என்று ராகவேந்திரருடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
ஐயா வந்து சொல்லும் பொழுது ரெண்டு விஷயங்களை நான் நோட் பண்ணேன். ஒன்று வந்து நிறைய பேர் இங்கே வந்து பல இடங்களில் ராகவேந்திரரை பற்றி பேசுறதுக்கு அவர் அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் பேசணும்னு நினைக்கல, பாடணும்னு நினைக்கல, எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அது எல்லா இடத்துக்கும் அழைச்சிட்டு போகணும் அப்படின்னாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவருக்கு இங்கெல்லாம் வந்து இப்படி பண்ணதுக்கு ஒரு இது கிடச்சிருக்குது அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு வார்த்தையை தான் ராகவேந்திரட்ட நான் கேட்குறேன். இந்த நேரத்தில் வந்து அவர் சொன்ன வார்த்தை எனக்கு வந்து மெய்சிலிருக்க வைத்தது. நினைத்தாரா, இல்லை ராகவேந்திரர் மறந்தாரா, இல்லை மீண்டும் நினைவூட்டினாரா அப்படின்னா, அவர் நினைச்சாரு என்னை கொண்டு வந்து எல்லா இடத்துக்கும் கூட்டு போகணும் அப்படின்னு. ஆனால் அவர் மறந்துட்டாரா, ராகவேந்திரர் மறந்தாரா அப்படின்னு கூட எண்ணம் நமக்கு வருது. ஆனால் மறுபடியும் குமார் மூலமாக வந்த பிறகு மறுபடியும் இவரை நினைவூட்ட வச்சு மறுபடியும் இவர் மூலமே தொடங்க வச்சிருக்கிறாருன்னா இது வந்து குருராஜருடைய அனுகிரகம் மட்டும்தான் சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த சாய் பவித்ரன் அவரை பற்றி நிறைய சொல்லலாம். ஆனால் அவர் இன்னும் வளரணும், நிறைய வளரணும், நிறைய அவர் மூலமாக நிறைய ராகவேந்திரருடைய விஷயங்களெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நாங்கள் இங்கே வந்த உடனே நாங்கள் உணர்ந்தோம். அவ்வளோ வைப்ரேஷனாக இருக்குது. நீங்கள் இந்த பிருந்தாவனம்லாம் நான் சொன்ன மாதிரி தான் அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. இதெல்லாம் வந்து சாதாரணமாக வராது. சும்மா இதை வந்து செப்பு பண்டம் வச்சு விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் மகான்ட்ட நடக்காது. மகான் வந்து ஆட்கொண்டு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இன்றைக்கி வந்து சாய்க்கு சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் நாளைக்கு வந்து அவரை வச்சு இன்னும் பல பல காரியங்களை செய்யும் பொழுது அவருக்கே திக்குமுக்காட அளவுக்கு போவார். அந்த அளவுக்கு ராகவேந்திரர் வந்து ஒன்று விடுவார். அது வந்து ஆனந்த அனுபவமாக அவருக்கு கிடைக்க போகிறது என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. உண்மையிலே ராஜலிங்கம் ஐயா வந்து நிறைய விஷயங்களை சொன்னார். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த ராகவேந்திர பக்தர்களுக்கு அது பயன்படும் வகையில் இருக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன். தற்போது மலேசியாவில் சாய் பவித்ரன் அவர்களுடைய இல்லத்தில் இருக்கும் ராகவேந்திரா குடிகொண்ட அந்த உள்ளத்திலிருந்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.